வணக்கம். வேகமான ட்ரெயின், ஃபாஸ்டான இன்டர்நெட், இதெல்லாம் விட வேகம் எதுன்னு தெரியுமா? நம்ம மூளை தான். முதல்ல நம்ம மூளைக்குள்ள இருக்கிற எலக்ட்ரிக்கல் சிக்னல் பத்தி பார்க்கலாம். ActionPotential தான் நியூரான்களோட முக்கியமான எலக்ட்ரிக் சிக்னல், ஒரு ஸ்பைக் மாதிரி. இது ஒரு ஆல் ஆர் நன் சிக்னல். ஒரு குறிப்பிட்ட லெவல தொட்டாதான் இது முழுசா ஃபயர் ஆகும். யோசிச்சு பாருங்க, ஒரு மெட்ரோ ட்ரெயின் பேரியரை தாண்ட டிக்கெட் வேணும்ல, அதே மாதிரி தான். இந்த எலக்ட்ரிக் பல்ஸை இயக்குறது வோல்டேஜ் கேட்டட் அயான் சேனல்ஸ்னு சொல்ற சின்ன கதவுகள் தான். சோடியம் அயனிகள் உள்ளே வேகமா போகும்போது வோல்டேஜ் ஏறி சிக்னல் லைட்னிங் ஸ்பீட்ல போகுது.
இந்த மொத்த ப்ராசஸ் முடியறதுக்கு சில மில்லி செகண்ட்ஸ் தான் ஆகும். நம்ப முடியுதா?
சரி, ஒரு நியூரான்ல இருந்து அடுத்ததுக்கு சிக்னல் எப்படி போகுது? இப்போ ரசாயன மேஜிக்க பார்ப்போம். சினாப்ஸ்ன்ற சின்ன கேப்ல தான் எலக்ட்ரிக்கல் சிக்னல் கெமிக்கலா மாறுது. இங்க நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ்னு சொல்ற கெமிக்கல்ஸ் ரிலீஸ் ஆகுது. இத ஒரு ஸ்பெஷல் மசாலா பாக்கெட் மாதிரி நினைச்சுக்கோங்க. குளூட்டமேட் அடுத்த செல்ல ஃபயர் அப் பண்ண சொல்லும், ஆனா காபா கூல் டவுன் பண்ண சொல்லும். இந்த ரெண்டு மெசஞ்சர்ஸும் ரொம்ப முக்கியம். ஒன்னு தூண்டும், இன்னொன்னு தடுக்கும். சரி, இந்த சிக்னல்ஸ் எப்படி நம்மளோட மெமரி, ஆசையெல்லாம் உருவாக்குதுன்னு பாப்போமா? ஒரு கச்சேரிக்கு புதுசா ஒரு பாட்டை எப்படி கத்துக்கிறோம்? நம்ம நியூரான்களுக்கும் நடுவுல இருக்கிற கனெக்ஷனை ஸ்ட்ராங் பண்றது மூலமா தான்.
இந்த கனெக்ஷனை வலுப்படுத்துற ப்ராசஸ்க்கு பேரு தான் லாங் டேர்ம் பொட்டன்ஷியேஷன், அதாவது LTP.
திரும்ப திரும்ப பிராக்டிஸ் பண்ணும்போது இந்த சினாப்டிக் பாதை வலுவாகி மெமரி ரொம்ப ஸ்ட்ராங் ஆகுது. சரி, லேர்னிங் ஓகே. ஆனா திடீர்னு பிரியாணி சாப்பிடணும்னு தோணுதே, அதுக்கு என்ன காரணம்? அதுக்கு காரணம் டோபமைன் தான். ஒரு வேலைய ஆரம்பிக்கிறதுக்கு தேவையான அந்த இன்ஸ்டன்ட் மோட்டிவேஷனை இதுதான் கொடுக்குது. VTA dopamine நியூரான்களோட இந்த திடீர் எழுச்சி தான் நம்மள ஒரு விஷயத்தை நோக்கி நகர வைக்குது. ஆனா இந்த பவர்ஃபுல் மோட்டிவேஷன் ரொம்ப நேரம் நிக்காது. பொதுவா ஒரு செகண்ட்ல போயிடும். அப்போ ஒரு சின்ன அனைச்ச செயலா இருந்தாலும் சரி, ஆழமான நினைவா இருந்தாலும் சரி, எல்லாமே இந்த சின்ன சிக்னல்ஸ் தான்.
நம்ம மூளைக்குள்ள நடக்கிற இந்த ஹை ஸ்பீட் எலக்ட்ரிக்கல் கெமிக்கல் வேலைக்கு ஒரு பெரிய thanks சொல்லலாம். அப்போ இன்னைக்கு உங்களோட சினாப்சிஸ் ஸ்ட்ராங் பண்ண நீங்க என்ன புதுசா கத்துக்க போறீங்க?